இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம். வார வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒரு பத்து பத்தரை வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நல்லா வந்து நடக்கும். ஸோ நிறைய வந்து வளர்ப்பு கிடாங்க, பெரிய பெரிய ஆடுங்க, ஸோ செனாடுங்க, இந்த மாதிரியெல்லாம் வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து இந்த வாரம் வந்து சந்தை நிலவரம் வந்து பார்ப்போம் வாங்க, எப்படி வந்து போகுதுன்னுட்டு. யாராச்சும் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துட்டு மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்கள் நிறைய வந்து பார்க்க முடியும். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குந்தாரப்பள்ளி சந்தையில் தான் வந்து இருக்கும். ஸோ நல்லா வந்து கூட்டமாகவே வந்து இருக்குது மார்க்கெட்டு. அப்படியே வந்து எப்படி போகுதுன்ட்டு பார்ப்போம் வாங்க. நல்லா வந்து பெரிய பெரிய கிடாவாக இருக்குது பாருங்க, ரெண்டும் நல்லா வந்து ஹைட்டில் வந்து இருக்குது. பல்லாண்ணா பல்லா பல்லாண்ணா ஆறு பல்லு போட்டுச்சா?
ஓய், ஆ ஆறு பல்லு.
ரெண்டுமே வா.
இது இது ஆறு பல்லு.
ஸோ பல்லு போட்டு இருக்கு. நல்லா பெரிய பெரிய கிடாவாக இருக்குது. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா ரெண்டும்?
இது இருபத்தி ரெண்டு சொல்லிச்சு.
இது இருபத்தி ரெண்டா?
ஆ, இருபத்தி நாலு சொல்லிச்சு.
இருபத்தி நாலு. ஆ இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு ஒவ்வொரு கிடாவோட ரேட்டு. பேசினால் கம்மி பண்ணி வாங்கலாம். ஆனால் நல்லா வந்து ஹைட்டில் வந்து இருக்குது. எப்படி தெரியுது பாருங்கள் ஹைட்டு. இல்லை இதுங்கெல்லாம் வந்து பொட்டாடுங்க தான். ஸோ நாலு வச்சுருக்காரு. ஸோ நாலுமே வந்து மீடியம் சைஸு. இல்லை இதில் இருக்கிறதெல்லாம் வந்து பொட்டைக்குட்டிங்க தான் போல். இதெல்லாம் வந்து பொட்டைக்குட்டி தான். எல்லாம் சின்ன சின்னதாக மீடியம் சைஸுங்க.
இரநூறுவா சேர்த்து கொடுத்துருவோம். கடிச்சு கட்டி எவ்வளோதான் ஆகுன்றா? கடிச்சு எவ்வளோதான் ஆகுன்றா? வரப்பணக்கு இது கடிச்சு எவ்வளோ ஆகும்? ஆறாயிரத்து கூட வராதா?
எல்லாம் பொட்டைக்குட்டியே வேணாம்.
ஆ, போகிற பட்டு
இதெல்லாம் வந்து ஒரு அஞ்சு இருக்குது பொட்டைக்குட்டி தான்.
எவ்வளோண்ணா இது? ரெண்டும் ரெண்டும் பதினஞ்சாயிரம் சொன்னோம். பதினஞ்சு.
ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு ஜோடி.
நல்லா வந்து பெரிய கிட்டவா இருக்கு இது பாருங்க, கொம்பு கிடையாது, நல்லா பெரிய கிட்ட, நல்லா வெயிட் இருக்கும். என்ன பல்லுனா?
பல்லு பாருண்ணா, கடை வந்துட்டோம்.
கடை வந்துச்சா? கடை வந்துருக்கு, நல்லா பெரிய கடை. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கன்னா?
பாருண்ணா, இருபத்தொன்னு கொண்டு ஒன்று.
இருபத்தி ஒன்று. நல்லா வந்து வெயிட்டில் வந்து இருக்கு. இருபத்தி ஓராயிரம் சொல்லியிருக்காங்க, பேசி வாங்கலாம். ஸோ விலை சொல்கிறாங்கன்னா அதே விலை கிடையாது. மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பேசி வாங்கணும். வந்து வாங்கிட்டு போகிறவங்ககிட்ட கேட்டுங்களா நம்ம வந்து கரெக்டான ரேட்டு தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி மார்க்கெட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸோ உள்ளே கேட்டோம்னா அதெல்லாம் பேசி வாங்கி குறைச்சி வாங்கலாம். நல்லா சின்ன குட்டி இது, பொட்டை குட்டியா கிடா குட்டியா? பொட்டை குட்டி.
சொல்லுதான் நீ தான். ஏன் சொல்ல எனக்கு திருடா?
ஏழாயிரத்தி ஐநூறு சொல்லியிருக்காங்க பொட்டைக்குட்டி. ஏதோ சொல்லியிருக்காங்க, ஏதோ வாங்கலாம் பேசி. அங்கே வந்து ஒரு ரெண்டு குட்டி இருக்கு பாருங்க. எந்த ஆட்டு தான் என்னன்னு தெரியல. வாங்கிட்டாங்களாட்டுங்க ரெண்டு கடை. அப்படியே வந்து இந்த சைடு வந்தீங்கன்னா நிறைய வந்து வளர்ப்புக்கு வந்து ஆகக்கூடிய ஆடுங்கள்லாம் வந்து இருக்கு பாருங்க. இதுவாக இருக்கட்டும், இந்த ஆடெல்லாம் நல்லா வந்து ஹைட்டில் வந்து இருக்கு,
இப்போ கொடுக்குறேன். சொன்னேன், குட்டி கொடுத்துட்டேன், குட்டி கொடுத்துட்டா வெறும் குட்டி ஆறாயிரம் கொடுக்குறேன். ஐம்பது ரூபா கம்மி. ஒன்று இன்னொன்று அஞ்சாயிரம் கொடுக்குறேன். கடை கூட ஒன்று
நல்லா இருக்கும். வளர்ப்புக்கு வந்து ஆகக்கூடிய ஆடு தான்.
பாலம் ஒன்று அஞ்சாயிரம் கொடுத்தா ஒன்று ஐம்பத்தி ஆறாயிரம் கொடுக்குறேன். அருமையாக போயிடுச்சு.
பதினாறாயிரம் பதினாறு.
பதினாறு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆடு குட்டி வந்து விற்றுட்டு இருக்காங்க. குட்டி விற்றுட்டாங்க. ஆடு மட்டும் இருக்க வேணா வளர்ப்புக்கும் வந்து எடுக்கலாம். ரெண்டு ரெண்டு குட்டி போடும். பதினாறு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக எவ்வளோ முடியும்னு தெரியல. ஆனால் நல்லா பெரிய ஆடாக இருக்குது. நார்மலாக கறிக்கு விற்றா எப்படியும் பன்னெண்டு பதிமூணு போகும். ஸோ வளர்ப்புக்கு எடுத்தால் கொஞ்சம் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு சேர்த்து கொடுப்பாங்க. இது வந்து குட்டி ஆடோட இருக்குது பாருங்க. ஸோ சிங்கிள் குட்டி தான். பொட்டை குட்டியாண்ணா அது?
கிடாக்குட்டி.
கிடா குட்டியா? ஸோ இதுதான் குட்டி ஆடு, கிடா குட்டி. அது எவ்வளோ சொல்லிக்கிறேன்? ரெண்டும்
குட்டி ஆடு ரெண்டோ பதினேழு ரூபா சொன்னாங்க.
பதினேழரை. குட்டி ஆடு பதினேழரை. கிடா குட்டி தான். குட்டி ஆடோடு சேர்த்து பதினேழரை சொல்லியிருக்காங்க. நல்லா சந்தை இந்த வாரம் நல்லா சேர்ந்துருக்கு. எப்படி இருக்கு பாருங்க கூட்டம் நல்லா தான் இருக்கா. கூட்டம் வந்து ரேட்டுங்க சொல்கிறாங்கன்னா வேலை வந்து அதுவே கிடையாது. ஸோ நம்ம வந்து கேட்குறோம், அவங்க சொல்கிறாங்க. ஸோ வியாபாரிங்க. ஸோ அதை வாங்க நம்ம வந்து பேசி வாங்கினோம்னா குறைஞ்சி வாங்கலாம், அவ்வளோதான் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். இல்லை இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பால் ஆடுங்க தான், எல்லாம் கறிக்கு வந்து போகக்கூடிய ஆடுங்க. எக்கச்சக்கமாக வந்து இருக்குங்க இந்த சைடு. இதில் வந்து செனாடு வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஏதாச்சும் ஒன்று ரெண்டு இருக்கலாம். நம்ம கரெக்டாக பார்த்து எடுக்கணும். இங்கெல்லாம் எந்த ஊர் ஆடுங்கன்னு தெரியல. எல்லாம் வால் நீட் நீட்டாக இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள் வால். நம்ம அப்படியே கொஞ்சம் வளப்பாடுங்க பார்ப்போம். ஸோ அப்படியே கறி ஆடுங்க முடிஞ்சால் கேட்போம் எப்படி போகுதுன்னுட்டு. இல்லை வெளியே போகிறவங்கிட்ட கேட்டுங்களா. ஸோ கரெக்டாக ரேட் தெரிஞ்சுக்கலாம். உள்ளனா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்லுவாங்க, அவ்வளோதான்.
இங்கே வந்து ஒரு ஆடு இருக்குது, ரெண்டு குட்டி இருக்குது. ஸோ ரெண்டு குட்டி ஆடு போல் நல்லா குட்டி ஆடோட தான் வச்சுருக்காங்க. கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ரெண்டு போட்டு ரெண்டு போட்டு கொஞ்சம் அருமையாக வருது.
ரெண்டு பொட்டையா?
நாம ஒரு சில எடுத்துக்கிட்டு
எவ்வளோ சொன்னீங்க? மூணு மூணு எவ்வளோ?
மூணு பதினாறு கொடு.
பதினாறுரையா? போதும் ஒரு அளவுக்கு ரேட். இங்கே வந்து ஒரு குட்டி இருக்கு, நல்லா இருக்கு இந்த குட்டி. கிடா குட்டியாண்ணா? கிடா குட்டி எவ்வளோ சொன்னீங்கன்னா?
ஆறு ஏழுநூறு.
ஆறு எழுநூறா? ஆறாயிரத்தி எழுநூறு கிடா குட்டி. பேசுனா ஒரு ஆறுக்குள்ளே முடிஞ்சிடும். எல்லாம் பால் குடிக்கிற குட்டி தான். ஸோ நம்ம தான் வாங்கிட்டு போனோம்னா கொஞ்சம் உடம்பு இறங்கி தான் ஏறும். எல்லாம் வந்து இந்த சந்தை வீடியோஸ் வந்து போட்டால் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வீடியோஸ் எடுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு பெரிய சந்தை. நம்ம இப்பொழுதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸோ அங்கே தான் இங்கே தான் வந்தோம். இதே பத்து நிமிஷம் ஓடிடுச்சு வீடியோஸ். ஏன்னா அவ்வளோ பெரிய சந்தை. ரெண்டு கிடாவா?
கடா ஒன்று போட்டு ஒன்று
கிடா ஒன்று பொட்டை ஒன்றா? அது கிடா குட்டி. ஆ ஆ கிடா ஒன்று பொட்டை ஒன்று. எவ்வளோ அது கிடா குட்டி எவ்வளோண்ணா? ஆறரை. பொட்டை குட்டி நாலரை.
நாலரை
சரி சரி. எந்த ஊர்ண்ணா நீங்கள்? நீங்கள் எந்த ஊர்?
வரப்போ
உரப்பம்மா. ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா? ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா?
இல்லை நாலு புதுசு
ஆ ரெண்டு வித்துருச்சிங்களா? சரி. ஆ இதுங்கெல்லாம் வந்து கறி ஆடுங்க தான். ஸோ ஒரு மூணு ஆடு இருக்குது பாருங்க. நல்லா பெரிய பெரிய ஆடுங்க. வல்லப்பக்கலாம் வந்து கறிக்காக நீங்கள் வந்து எடுக்கலாம். ஸோ அவ்வளோதான். எல்லாம் மூணு வந்து ஒரே ஹைட்டில் வந்து இருக்கு. எவ்வளோ சொன்னீங்கண்ணா இது?
பன்னெண்டு ரூபாய் சொல்றேன்.
பன்னெண்டா? பன்னெண்டு சொல்கிறாங்க. அப்படியே உயிராடே அப்படியே முப்பது பக்கம் வரும். முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு கிலோ வரும். கறின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு இருபது கிலோச்சும் நமக்கு வந்து கிடைக்கும்.
பேசி இதை வாங்கலாம். முன்ன பின்ன பன்னெண்டு சொல்கிறாங்கன்னா அது ஒரு பத்து பக்கத்தில் முடியும்.
தொலைவிட்ட ஒன்னு வருவான் தான் நான் தொலைவிட்டேன் அங்க இல்லை.
எல்லாம் வந்து குட்டிங்க தான் வந்து வச்சுருக்காங்க, கிடா குட்டிங்க. ஸோ அங்கே வந்து ஒரு மூணு இருக்குது. இங்கே வந்து ஒரு கொஞ்சம் பெரிய கிடாவாக இருக்குது. இதெல்லாம் பல்லாடா?
ஆ
ஸோ பல்ல வச்சிருக்கு, நல்லா கொஞ்சம் பெரிய கிடாவாக இருக்குது. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
ஓய் ரேட்டில் பதினேழு ரூபா சொல்லிக்கிறேன்.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? பதினேழு. ஆ, ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா?
அதான் இங்கே ஒரு மூணு கிலோ.
அது மூணு கொண்டு வந்தீங்களா? சரி சரி, நல்லா இருக்கு. நல்லா பே பேசி இதை வாங்கலாம். ஏ ஒரு முப்பது கிலோ வருமா இப்போ உயிரடா? உயிரடா முப்பது கிலோ, முப்பது கிலோ உயிரடா ஒரு முப்பது கிலோ வரும்னு நினைக்கிறேன்.
ஆ வரும்.
அதை பேசி வாங்கலாம், அதை அனுசரிச்சு. அதை விட்டிங்கன்னா இங்கே வந்து சின்ன சின்ன குட்டிங்க, இதுக்கெல்லாம் பல்லு போடாது. இதுதான் எல்லாம் ஒரு மீடியம் சைஸுங்க. எல்லாம் கலர்லேயும் இருக்குது, பிளாக்லேயும் இருக்குது. இதுங்கெல்லாம் எவ்வளோ வருதுன்னா?
ரேட்டா?
ஆ பன்னெண்டு, அந்த ஆ பன்னெண்டு ஐநூறு.
அது வரலாம் பன்னெண்டு வருது. ஐநூறு.
சரி. ஸோ இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரேஞ்சில் வருமா. பல்லு போட கிடையாது. நம்மளது எந்த ஊருண்ணா?
ஆ நான் கும்பலூர்.
நம்மளது எந்த ஊர்? கும்மனூர்.
ஆமாம்,
சேல்ஸ் ஆயிடுச்சு அந்த வாரம் ஓரளவுக்கு?
அதான் ஒரு அளவுக்கு தான்.
ஓரளவுக்கு.
ஆமாம்,
ஆ இப்போ ரேட்டு குறைஞ்சிருக்கா இல்லை இன்னும் ஏறுமா?
குறைஞ்சிக்குது குறைஞ்சிக்குது. ஏற வாய்ப்பு இல்லை.
ஆ இல்லை பொங்கல் வரப்போகுது, அந்த இதுக்கு ஏறுமா?
இல்லை, நான் போ போன வாரம் ஒரு அளவுக்கு இருந்துச்சு, இன்றைக்கி ஓவர் அதிகம் ஆடு.
ஆ ஆஹா, அதனால் கம்மியாயிடுச்சு.
ஆமாம்.
சரி சரி. இந்த வாரம் வந்து நிறைய வந்திருக்கு ஆடு. ஸோ அதனால் வந்து ரேட்டுங்க ஒரு மீடியம் தான் வந்து போதுன்றாங்க. ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த வீடியோஸ் வந்து ஏதோ முடிச்சுப்போம். இது வந்து ஒரு ரெண்டு பார்ட்டாகவே வந்து போடுறேன். ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்ததே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால்வாசி தான் பார்த்துருக்கோம். ஸோ இவ்வளோ இன்னும் சந்தை வந்து பார்த்திங்கன்னா அந்த மரத்தைக்கட்டி வரைக்கும் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடும் இருக்குது. அது வந்து பார்ட் டூவில் வந்து போடுறேன். நான் ரொம்ப லென்த்தாக போட்டால் கண்டிப்பாக அந்த இது அவ்வளோ பார்க்க மாட்டேங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுக்கிறோம். ரெண்டு பார்ட்டாக போடுறேன். ஸோ முடிஞ்சால் பாருங்கள் பார்ட் டூ. ஸோ கொஞ்சம் லேட்டாக தான் வரும் part two. Thank you for வாட்சிங். Bye friends.